ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பேனில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வரமிளகா இருக்குல்ல, அது வந்து நான் காரம் கம்மியாக போடுறேன். ரெண்டு மிளகா மட்டும் போட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், ஆனால் வந்து தீயக்கூடாது, கருகாமல் இருக்கிற மாதிரி பார்த்து கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதே ஆயிலில் கடலைப்பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் உளுந்து கொஞ்சம், இது ரெண்டும் தாளிக்கிற அளவு தான் சேர்க்கணும். அது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா அது ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை ஆனதுமே அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கணும். ஆனியன் போட்டுட்டு அது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வதக்கி அதோட பொன்னிறமாக ஆகணும். பச்சை வாசனை போய் கொஞ்சம் பொன்னிறமாக ஆ ஆகணுன்னே நல்லா வதக்கிக்கணும். ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா ஒரே அளவு வதக்கணும். அப்புறம் அது நல்லா வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கிட்டுருக்கு, வதங்கிடுச்சு. வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணோடனே அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே பூண்டு ஒரு நாலு பல் பூ பூண்டு போட்டு அதையும் சேம் டைம் நல்லா வதக்கிக்கணும். மூணுமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்டோடனே லாஸ்ட்டாக பொட்டுக்கடலை ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அதை நம்ம நல்லா கூல் டவுன் பண்ணணும். நல்லா ஆற விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா ஆற விட்டுறணும். சூட்லேயே கொத்தமல்லி போட்டுடணும். ஆற விட்டு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்து அந்த வரமிளகா மேலே வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அரைக்கும் போதே சால்ட்டும் சேர்த்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு ஒன்று நான் அதே கடாயில் தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு கருவேப்பிலை மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். நான் பாப்பா சாப்பிடுவான்றதால வரமிளகா போடலை, இதுலேயும் போடல, வரமிளகாவும் கம்மியாக தான் போட்டேன். பெருங்காயம் ஒரு சிட்டிக்கை போட்டு நல்லா தாளித்து எடுத்தால் நல்லா டேஸ்ட்டான பொட்டுக்கடலை தக்காளி சட்னி ready ready. Thank you friends.